இன்றும் திமுக கூட்டணிக்கு மாற்றாக ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் எதிர்கூட்டணி உருவாகவில்லை. அடுத்தடுத்து அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருகிறார், கூட்டணியை உருவாக்க முயற்சிக்கிறார். அதிமுக மட்டுமே பாஜக வலையில் சிக்கியிருக்கிறது. வேறு எந்த கட்சியும் இன்னும் அதற்கு உடன்படவில்லை. ஆகவே எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணி வடிவத்தை கூட இன்னும் பெறவில்லை என்பதுதான் இந்த நிமிடம் வரையில் இருக்கிற யதார்த்தமான உண்மை. எனவே திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டுமே ஒரு கூட்டணியாகவும் இருக்கிறது, வலுவாகவும் இருக்கிறது, வெற்றி வாய்ப்பை பெற்றுள்ள ஒரு அணியாகவும் இயங்குகிறது.
தேமுதிக, பாமக இரண்டு கட்சியும் வந்து இப்ப திமுக கூட்டணியில் வந்தால் உங்களோட நிலைப்பாடு எப்படி?
திமுக கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் சேர வேண்டும் அல்லது சேர வேண்டாம் என்பது குறித்து முடிவெடுப்பது கூட்டணியின் தலைவர் தமிழ்நாடு முதல்வர், அவர்தான் முடிவு செய்வார்.
திமுக கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் வந்து முக்கியமான ஒரு அங்கமாக வந்து இருக்காங்க. இந்த வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷன் வந்து அதிக சீட்டுகள்
சென்ற முறை 6 தொகுதி,
ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் கூடுதலாக தான் சீட்டு எதிர்பார்க்கிறோம், கூடுதலாக தான் கேட்கிறோம். அந்தந்த காலச்சூழலுக்கு ஏற்ப கூட்டணி நலன்களையும் கருத்தில் கொண்டு எங்களுடைய பேச்சுவார்த்தை நடக்கும்.
சென்ற முறை 6 தொகுதி தான்.
கடைசியாக பேச்சுவார்த்தையில் முடிவு செய்வோம்.
மக்கள் நல கூட்டணிங்கன்னா 5 கட்சி இருந்துச்சு 2016. இப்போ வந்து அதுல தேமுதிக மட்டும் மாற்று கட்சி இருந்தது. மற்ற 4 கட்சியுமே திமுக கூட்டணி இருந்துச்சு. தேமுதிக மறுபடியும் ஏன்னா இப்ப காங்கிரஸ் தலைவர் வந்து அழைச்சிருக்காரு கூட்டணிக்கு. அதே மாதிரி தொல் திருமாவளவன் வந்து கூட்டணி இருந்தனால தேமுதிக திமுக கூட்டணிக்கு அழைக்கிறது வாய்ப்பு இருக்கா?
தமிழ் மாநில காங்கிரஸ் கூட மக்கள் நல கூட்டணியில் இருந்த கட்சி தான். இப்போ அவங்க வெளியே தான் இருக்காங்க. பாஜக அதிமுக கூட்டணியில தான் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் ஒரு அங்கம். இதற்குள்ளே மக்கள் நல கூட்டணி என்கிற ஒரு அடையாளம் இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி, மத கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, மதிமுகவாக இருந்தாலும் சரி, நாங்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக ஐக்கியமாகிவிட்டோம். எனவே மறுபடியும் அது 4 கட்சிகள் மக்கள் நல கூட்டணி என்று அடையாளப்படுத்த வேண்டிய தேவையில்லை. தேமுதிக எந்த அணிக்கு போக வேண்டும் என்பதை அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதிமுக அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்கிற அதிருப்தி நிலவினாலும் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வருவார்கள் என்று நாம் யூகமாக கருத முடியாது. அப்படி ஒரு சூழல் கனியுமேயானால் அதை முதல்வர் பார்த்துக் கொள்வார்.
தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிங்கிறத வந்து தொடர்ந்து வலியுறுத்தி
இதற்கு நான் பலமுறை பதில் சொல்லிவிட்டேன். கூட்டணி ஆட்சி என்பது எங்களுடைய கருத்து, எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் அதற்கான சூழல் தமிழ்நாட்டில் இன்னும் கனியவில்லை. அது கனிகிற வரையில் இந்த கருத்தை நாங்கள் கைவிட்டு விட்டோம் என்று பொருள் இல்லை. அல்லது அதை தொடர்ந்து அத்தகைய சூழல் கனியாத நிலையில் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத வகையில் அதை வலியுறுத்தவும் மாட்டோம்.